பள்ளிக்கூடம் போய் பாதியில தான் கட்டடிச்சு வருவோம். இடையில் நெல்லிக்காய் மாங்காய் கொய்யாக்காயின்னு பறிச்சிய திரிவோம். நாவா பழம் பறிக்கும் போது கையை முறிஞ்சதும், பள்ளியில் வந்த கத்தரி விழுந்ததுன்னு பொய்ய சொன்னதும், நடந்த கதை அது பொய்யா போகுமா? என் காதல் மட்டும் இங்க மெய்யாகுமா? உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசுரே உன்னை நானும் மறக்க முடியுமா? ஊசி தட்டாம் பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நீ ஓட்டாஞ்சில்லு ஆடும்போது தடுக்கி விழுந்தவ. உசர இலைய பீப்பி செஞ்சு ஊதி ஆடுன்னு, நீ கண்ணாமூச்சி ஆடும்போது இடுப்ப கிள்ளுவ. உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசுரே உன்னை நானும் மறக்க முடியுமா? கண்ணை திறந்தா ஒளி வல்ல, எனக்கு காலை எடுத்தா நடவல்ல. உன்னை நினைச்சி வாழ்ந்திருந்த மனசுல அது கல்லா போய் மண்ணா போச்சே ஆசையில. எனக்கு காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால. நான் கண்ணா உன்னை காத்திருப்பேன் உன்னால, என் கனவெல்லாம் கலைஞ்சிடுச்சே உன்னால.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் இளையர்பநல்லூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட சத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த
கோவிந்தராஜ் மோகன் ஜெயராமன்.
கோவிந்தராசு பையன் ஜெயராமன் அவர்கள் நண்பர், இரண்டாவது என்னோட தம்பி. கிராமத்து சாங்கை நீங்கள் கேட்டிங்கன்னா உலக மக்கள் அனைவரும் மெய்மறந்து நீங்கள் வந்து உருகி போயிடுவீங்க. அவரை பாட்டை இப்போ கேட்டு பாருங்க.
நேத்து நீ போட்ட கோல நீர் கோலமானதென்ன, காத்தோடு போயிடுமோ தங்க ரத்தினமே. நான் கதவாக காத்திருப்பேன் பொண்ணு ரத்தினமே. அடி பொண்ணு என் கண்ணு என் பொண்ணு கண்ணு, உன் மேல வச்ச ஆசை உத்தமிய நித்தம் உண்டு. சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, எனக்கு தலத்தான் முன்னு முடியலடி பொண்ணு ரத்தினமே. கனவுல வந்தவளே நீ கதவை தாண்டி வந்தா என்ன, கதையாகி போக வேணாம் பொண்ணு ரத்தினமே. நான் கதவாக துணை இருப்பேன் கண்ணு ரத்தினமே. என் பொண்ணு என் கண்ணு என் பொண்ணு கண்ணு கண்ணு, உன் மேல வச்ச ஆசை உத்தமிய நித்த உண்டு சத்தியமா சொல்லு ரண்டி தங்க ரத்தினமே. பூமிக்கு வந்த நிலவேவா, கண்ணோடு வந்து நெஞ்சோடு சென்று கண்ணீர் வந்த கதையேவா. செக்கச்சி வந்த இதழோ இதழோ பவளும் பவளும் செம்பவளும் தேனில் ஊறிய சுவையே சுவையே அமிர்தம் அமிர்தம் தேன் அமிர்தம் அருகில் வந்ததும் உருகி நின்றதும் நிழல் பார்த்ததும் முதலிரவு பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.